நமோ ஹிமாலயா. பிடிவாதம். இப்போ இருக்கிற கால நிலையில நிறையா விஷயத்துக்கு நிறையா பேர் பிடிவாதம். எது எதுக்கெல்லாம் பிடிவாதம்? ஒரு சில பேர் நல்ல கார் வாங்கணும்னு பிடிவாதம், ஒரு சில பேர் நல்ல கணவன் அமையணுன்ற ஒரு பிடிவாதம், ஒரு சில பேர் நல்லா படிக்கணுன்ற ஒரு பிடிவாதம், ஒரு சில பேர் நம்ம பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணுன்ற பிடிவாதம், ஒரு சில பேர் நம்ம சொல்றது தான் கேட்கணும் அப்படின்ற ஒரு பிடிவாத குணத்துல இருக்காங்க. என்னோட கேள்வி என்னன்னா, என்னைக்காவது கிரியேட்டர் இறைவனை நோக்கி இந்த பிடிவாதம் குணம் வந்திருக்கா? பிடிவாதமா இறைவன் என்கிட்ட பேசுங்க, இறைவன் என்னை பாருங்க அப்படின்ற அந்த பிடிவாதத்தை நம்ம என்னைக்காவது வளர்த்தோமா? அட்லீஸ்ட் பார்த்தோமா? ஒரு சில பேர் கண்டிப்பா வந்து பிடிவாதமா இருப்பாங்க பக்தின்ற பேர்ல. ஆனா உங்க பக்தியே அங்க கொஷின் படும். நீங்க ரொம்ப பக்தியா இருந்திருந்தா கன்ஃபார்மா இந்நேரம் அவங்க உங்ககிட்ட பேசியிருப்பாங்க, உங்ககிட்ட ஒரு கனெக்ஷனை உருவாக்கியிருப்பாங்க. அப்ப ஏன் அது ஆகல? உங்களுக்கு துன்பங்களே வந்தாலும் அவங்க ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃபேவர் பண்ணுவாங்க. அது யாருன்னே தெரியாது. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் நடத்தி முடிச்சிருப்பாங்க, உங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? இல்ல அப்படின்னா அப்போ உங்க பக்தி எந்த லெவல்ல இருக்கு? வெறும் காணிக்கை செலுத்துறதுலயோ இல்ல நான் வந்து எப்படி சொல்றது, நான் இத்தனை தடவை நான் விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்றது. விரதம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மனசும் சுத்தமா இருக்கணும். மனசுல ஒரு விஷயத்த கேவலமா, ஒரு தேவையில்லாத எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள், அவன் இப்படி அவன் இவன் இப்படி அவன் இப்படி ஒரு எண்ணங்கள்ல வச்சுக்கிட்டு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா அது எப்படி உருப்படும்? அது அவுட்டு, சரிங்களா? அவங்களுக்கு தெரியும், மேல இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்க எப்படியாப்பட்ட ஆளு என்ன எல்லாம் தெரியும். நீங்க எதுக்கு விரதம் இருக்கீங்க, நீங்க எப்படிதான் விழுந்து வாரி எந்திரிச்சாலும் அந்த சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது. ஏன் அப்படின்னா அதுக்கு பின்புறம் வந்து நீங்க வேற ஏதோ நினைச்சிருப்பீங்க, அதனால இல்லை. நெக்ஸ்ட் பிடிவாதம் என்னது? வேற மாதிரி டைப் ஆஃப் பக்தி எப்படி சொல்றது? சில மந்த்ரா சாண்டிங் கூட நிறைய பேர் பண்ணுவாங்க. அதுல சில பவர்ஸ் கிடைக்கிற மாதிரி கிடைக்கலாம், கிடைச்சிருக்கலாம் எல்லாமே. ஆனா அவங்க லெவல் எல்லாம் அதே லெவல்லையே போயிடும். ஏன் தெரியுமா? அவங்களோட பிடிவாதம் வந்து பவரை நோக்கி தான் இருக்கு. சித்துக்கள் வந்து சித்தி ஆகணுன்ற நோக்கத்துல அவங்க பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இறைவன் வந்து வரமாட்டாரு. சித்தியை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? வெறும் அவ்வளவுதான். தந்திராசை மட்டும் கத்துக்கிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா மேஜிக் ஷோ நடத்த போறீங்களா? எவ்வளவு நாள் மேஜிக் ஷோ நடத்துவீங்க? இன்னும் ஒரு 90 வருஷம், ஒரு 50 வருஷம் நடத்துவீங்களா? அதுக்கப்புறம் ஸோ அதுவும் வேஸ்ட்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே வேஸ்ட்டு. நீங்கள் எதை நோக்கி பிடிவாதமாக போகணும் தெரியுமா? இறைவனை நோக்கி பிடிவாதமாக இருக்கணும். அவரோட பார்வை நம்ம மேலே வந்து எப்பயுமே இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை நம்ம பிடிவாதமாக இருக்கணும். ஆனால் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிடிவாதம், ஃபோன், அதுக்கு மேலே ஃபோனு கூட பிடிவாதம், ஃபோன் இல்லைன்னா சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் ஒரு பிடிவாதம். குழந்தைங்களெல்லாம் பார்த்தா, பெற்றோர்களை பார்த்தா தான் வந்து 4 கேள்வி கேட்க தோணுது. அதில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹோட்டலில் பார்த்தா சாப்பிட போனோன்னா, என் குழந்தை இதை வந்து இந்த இப்படி வச்சுட்டு ஸ்லாண்டிங்காக ஏதோ ஒன்று பின்னாடி தாங்குற மாதிரி இருக்கு போல இருக்குது அந்த ஃபோனுக்கு கொடுத்து வச்சுட்டு, என் குழந்தை இதை பார்த்தா தான் வந்து சாப்பிடலன்னா ரொம்ப பிடிவாதங்க. என்ன பிடிவாதம்? அதை ஒழுங்காக வளர்க்க உங்களுக்கு தெரியலையா? ஏன் இது எங்கிருந்து வருது நான் சொல்லட்டுமா? நீங்க பிடிவாதம், ஃபோனை பார்த்துட்டே சாப்பிட்றது, டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, இந்த பிடிவாத குணம் தான் உங்க குழந்தைங்களுக்கும் அப்படியே வருது. அதை நீங்க வந்து இன்னைக்கு வந்து ரசிக்கிறீங்க. நாளைக்கு அது ஒரு 15 வயசு இல்லை ஒரு 20 வயசுல ஃபோனை வச்சுக்கிட்டு ஆடுச்சுன்னா இது ஃபோனால கெட்டு போகுதுன்னு சொல்லி நீங்களே ஃபோனை புடுங்குறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அப்ப அதை பிடிவாதம் தான் பிடிக்கும். ஐயோ இது ரொம்ப பிடிவாதம். நீங்க தானே சார் வளர்த்தீங்க, நீங்க அப்பவே நீங்க பார்க்கல, நீங்க அதை கொடுத்து கொடுத்து சோறு ஊட்டுறது, அதுக்கப்புறம் ஹோட்டலில் உட்காந்து நான் அதை போடு நான் சாப்பிட்றேன், நான் பார்த்துருக்கேன், பார்க்காததெல்லாம் நான் இங்கே வந்து பேசல. என்னைக்காவது சின்னதுல இருந்தே இறைவனை நோக்கி அந்த பிடிவாத குணத்தை நீங்க வளர்க்குறீங்களா? இதுல ஏன் தெரியுமா, நீங்களே எதுக்கு பிடிவாதம் பிடிக்கணுன்றதே உங்களுக்கு ஒரு விவஸ்தை இல்லாம போயிட்டு இருக்கு. சீரியஸா சொல்றேன். நிறைய விஷயம் பார்க்குறோம். இந்த டெக்னாலஜி, இந்த சோஷியல் பிளாட்ஃபார்ம் எல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. இதெல்லாம் எங்க போய் சொல்றது, இடிச்சுக்கிறதுன்னு தெரியல. அந்த லெவல்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க டெக்னாலஜியை. ஒரு விஷயத்த தட்டினா ஒரே இதை எத்தனை பேர் ஃபாலோ பண்றீங்க? ஏன் அதே ஒரு விஷயத்த இத்தனை பேர் கத்துறோம்? என்னை விட இன்னும் நிறைய பேர் இன்னும் நல்லா கிளாரிட்டியா சொல்றவங்களும் இருக்காங்க, எல்லா லாங்குவேஜ்ல சொல்றவங்களாவும் இருக்காங்க. ஏன் உங்களுக்கு அங்கெல்லாம் அந்த பிடிவாதம் போகல? இதெல்லாம் என்ன அப்படின்ற அந்த பிடிவாதம் இல்ல. இந்த ட்ரெண்டிங் சாங்ல இந்த இதுல எவன் வந்து என்ன வியூஸ் அதிகமா போயிடும் அந்த இது அந்த பிடிவாதம் தான் உங்களுக்கு இருக்கு. இறைவனை நோக்கி பயணம் பண்ணுன்ற பிடிவாதம்லாம் சுத்தமா இல்லை. நான் யாருன்னு தெரிஞ்சு அதெல்லாம் சுத்தமா இல்லை. அதுல யாரு எந்த வீட்டு கதவுன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க. என்ன பேசுறாங்க, டாபிக்கே எல்லாம் பேசிட்டு இருக்காங்களான்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க. இத்தனை பேர் கிளம்பிருக்காங்களே, எத்தனை பேர் அந்த பிடிவாத குணத்துக்கு நீங்க வளர்த்துருக்கீங்க? எதுவுமே இல்லை, உங்களுக்கே எதுவுமே இல்லை. அதப்போ உங்களை சுத்தி இருக்கவங்க எப்படி இருப்பாங்க? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்க குழந்தைங்க எப்படி வளருவாங்க? என்ன நல்லது கெட்டது சொல்லி உங்களால வளர்க்க முடியும்?
சும்மா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. தயவு செஞ்சு பிடிவாத குணத்தை வளர்த்துக்கோங்க. எந்த பிடிவாதம்? பிடிவாதமா இறைவன் பார்வை என் மேல் விழ வேண்டும் என்ற பிடிவாத குணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். பிடிவாதமா எந்த விஷயத்துல இருக்கணும்? நான்ற ஒண்ணு எதுவுமே இங்க கிடையாது. நான் என்ற வார்த்தை சொல் வரவே கூடாது. நீ எல்லாம் என்ன பண்ணன்னு இறைவன் நோக்கி கேட்காம நீ என்ன பண்ண அப்படின்றத நீங்களே உங்களை திருப்பி கேட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒரு பிடிவாதம் இந்த இதுல இருக்கணும். பயிற்சி பண்றதுல பிடிவாதமா இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி அன்னைக்கு நான் பயிற்சி பண்ணுவேன் அப்படி இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி நான் நேச்சரோட இயற்கையோட நான் ஒரு 10-15 நிமிஷம் நான் அங்கே உட்காருவேன், நான் நடப்பேன், காற்றோட நான் பேசுவேன், காற்றோட ஒரு கனெக்ஷனை உற்பத்தி ஆக்குவேன். அப்படி இருக்கணும் உங்க பிடிவாத குணம். தேவையில்லாத பிடிவாத குணத்துல இருக்கக்கூடாது. சாப்பிட்ற சாப்பாட்டுல பிடிவாதம், இதை சாப்பிடுவேன் அதை சாப்பிடுவேன். உங்க அதாவது சாப்பிட்றது பிடிவாதம் பிடிக்கிறதுல எதில் தெரியுமா இருக்கணும்? எனக்கு என்ன நல்லது வேணுமோ அதில் பிடிவாதமாக நீங்கள் இருக்கணும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட், இந்த ஜங்க் ஃபுட் இதெல்லாம் வந்து ப்ளீஸ் அவாய்ட். இதில் இருக்கணும் இந்த பிடிவாத குணம். நம்மக்கிட்ட என்னதான் காசு இருந்தாலும் சரி, சரிங்களா, அது ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் போய் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதுனால ஒரு யூஸும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த இப்போ ஒரு ஃபேஷன், என்னைக்காவது ஒரு நாள் வெளியில் சாப்பிட்றது என்னது, என்னைக்காவது ஒரு நாள், ஏன் என்னைக்காவது ஒரு நாள் மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு 50 தூக்க மாத்திரை போட்டுக்க வேண்டியது தானே, என்னைக்காவது ஒரு நாள் தானே. அப்படி பண்ண முடியாது. அப்படித்தான் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டும் என்னைக்காவது ஒரு நாள், அதுல ஒரு பிடிவாதம். எத்தனை பிடிவாதம்? சரி, உங்களுக்கே சலிக்கலையா? எனக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் ஒரு பிடிவாதம் இருந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதையே பிடிச்சி தொங்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. ஒரு சில இதில் அப்படியே சைன் ஆயிரும், என்ன இதில் என்ன அப்படின்ட்டு போயிடணும். அந்த மாதிரியாவது இருக்கணும். இது நம்ம அந்த மாதிரி இல்லை, சாகிற வரைக்கும் நான் பிடிவாதமாகவே இருப்பேன், இப்படியே தான் போய் நான் படுப்பேன்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. குணத்தை மாற்றிக்கலன்னா இறைவன் எட்டி கூட பார்க்க மாட்டார், எட்டி கூட பார்க்க மாட்டார். ஏற்கனவே நம்ம பிடிவாதமாக இருந்து இறைவனை பாருங்க ஏன் பாருங்கன்னு சொன்னாலே நம்ம மூட்டையில வச்சுட்டு இருக்கிறது எல்லா கணக்கும் எவாலுவேட் பண்ணி கால்குலேட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சிலப்பட்ட ஆட்களை உங்களுக்கு அனுப்பி உங்களை க்ளீன் பண்ணி அடிச்சு தும்சமெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவர் பார்ப்பார். நீங்க எங்க இருக்கீங்கன்னா கார் ஷோரூம்ல உட்காந்துட்டு பிடிவாதமா இந்த கார் மாடலை நான் வாங்கிடுவேன் அப்படியா, இந்த வருஷத்துக்குள்ள இறைவன் உங்களை நோக்கி பாக்குறாரு ஐயா, அந்த பிடிவாதம்லாம் இல்லை. சில விஷயங்கள் நம்மளை சுத்தி பார்க்கும் போது ரொம்ப எரிச்சலா இருக்கு. சோஷியல் பிளாட்ஃபார்ம் பார்க்கும் போது இதெல்லாம் ஒரு பிடிவாதமான்னு எனக்கு தோணுது. நான் மென்ஷன் பண்ண விரும்பல.
அதனால தான் இந்த டாபிக் நம்ம இன்னைக்கு பேச வேண்டியதாக இருக்குது. பிடிவாதம், இறைவனை நோக்கி பிடிவாதமாக இருங்க, பயிற்சி பண்ணுங்க, குருமார்கள் சொல்கிற உபதேசங்களை ஃபாலோ பண்ணுறதுல பிடிவாதமாக இருங்க. அதில் யாராவது உங்களை தடுக்கிறாங்களா, அதில் இருந்து பிடிவாதமாக இருங்க. நான் இறைவன் நோக்கி தான் என் பயணம், அதுதான் என்னோட நோக்கம், அதுதான் என் வாழ்க்கைன்னு அப்படி மாற்றுறதுக்கு நீங்கள் வந்து பிடிவாதமாக இருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த ஃபோனை வாங்குவேன், இந்த காரை வாங்குவேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண, இதெல்லாம் ஒரு பிடிவாதமா? இதனால் ஒரு யூஸும் இல்லை. திருப்பியும் சொல்கிறேன், இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கே. அந்த ஃபோட்டான்ஸ் ஷவரிங் ஆகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணுங்க. அதை யூஸ் பண்ணலாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் என்ன சொல்லி என்ன கத்துனாலும் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. சொல்கிறதெல்லாம் வந்து ஏதோ வேடிக்கையாக 10ல் 11 வீடியோவாக நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சில பேர் பார்க்குறீங்க, திருப்பி திருப்பி பார்க்குறீங்க. நானும் பார்க்குறேன். ரொம்ப நன்றி. ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்க்கையில் மாற்றினீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷம். அது இறைவன் செய்கிற செயல் உங்கள் வாழ்க்கைக்கு. இது இந்த சேனலும் இது நானும் எதுவுமே செய்யலை. அவர் சொல்கிறத உங்கள் வாழ்க்கையில் நடக்குது. அவர் மாற்றணும்னு நினைத்தார். அதனால உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோ பாப்பப் ஆகி நீங்கள் ஏதோ ஒரு சில விஷயங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கை நடைமுறையில் மாற்றினா ரொம்ப நல்லது. இறைவனை நோக்கி பயணம் பண்ணுங்க, அதில் பிடிவாதமாக இருங்க, அந்த லைட் பார்ட்டிக்கலாக மாறுங்க. ஏன் நீங்கள் தான் light particle. You forgot who really you are. You are infinite. You have immense potential. அதெல்லாம் மறைச்சாச்சு இந்த மேட்ரிக்ஸ். தயவு செஞ்சு முழிச்சுக்கோங்க, டைம் ஆயிடுச்சு, முழிச்சுக்கோங்க. ஆமாம், முழிச்சுக்கோங்க, டைம் ஆயிடுச்சு. நேச்சரோட இருங்க, பயிற்சி பண்ணுங்க. உங்கள் குருவின் ஆசைகள் எப்பொழுதும் உங்களோடவே இருக்கும். Sending you all love and light and become the light particle. Namo Himalaya.